வரவேற்பு விழா. தலைவர் அவர்கள் வரவேற்பு விழா.
23ஆம் ஆண்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அக்கா அவர்களையும் மற்றும் மாவட்ட தலைவர் சாய் சத்யா அவர்களையும் மற்றும் இந்த விழாவிற்கு வந்திருக்கும் அனைத்து புடவர்களை வழங்க வந்துள்ளார்கள். திருப்பூர் அக்காவுடைய பேரன் பேத்திக்கு காது குத்து விழா நடைபெறவுள்ளதால் மிகுந்த மதிய நேர விழா காரணத்தினால் ஓரிரு நிமிடத்திலே நாங்கள் வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல உங்களை எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எல்லோரும் எல்லா நலனும் பெற்று மகிழ்ச்சியாக நல்ல மன நிம்மதியோடு வாழ்க்கையில் எல்லா நலனும் பெற்று நீங்கள் வாழ வேண்டும் என்று இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். நான் 5 மணிக்கு ஏர்போர்ட்ல இருக்கணும். ஆனா அண்ணன் லியோ சுந்தரம் அவர்களும் சகோதரர் சாய் சத்யன் அவர்களும் கூப்பிடும் பொழுது வரமாட்டேன் என்று சொல்ல முடியாது. அதான் நான் பிளைட்டை விட வேகமா இப்ப பிரயாணம் செஞ்சாதான் ஏர்போர்ட்ல 5 மணிக்கு இருக்க முடியும். ஆனா உங்களை பார்க்கணும், உங்களை பார்த்துட்டு போனா நிச்சயமா பிளைட் என்னை விட்டுட்டு போகாது. ஏன்னா அன்பினால் கட்டுப்பட்டவள் நான். அதனால உங்களுக்கு எனது வாழ்த்துக்களை சொல்லி நாம் எல்லாரும் இணைந்து பணியாற்றுவோம். நல்லவர்களை நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். எங்களை மாதிரி உள்ளவங்க எல்லாம் உங்களுக்காக தான் வந்து கொண்டு இருக்கிறோம். நான் 2 மாநில ஆளுநர் இருந்தேன். உங்களை மாதிரி சகோதர சகோதரிகளுக்கு பணியாற்ற வேண்டும் என்று தான் இந்த கட்சியில் மறுபடியும் என்னை இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு எனது வாழ்த்து.
23வது ஆண்டாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி வருகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டில் விநாயகர் சதுர்த்தி விழா அனைத்தையுமே
தூய்மை பணியாளருக்கெல்லாம் முதல்ல கொடுத்துருப்பா.
சேவை விழாவாகத்தான் நடத்தி கொண்டு வருகிறார்கள். அது ரத்த தானம் நடத்துகிறார்கள், அன்னதானம் நடத்துகிறார்கள், கொடுக்கிறார்கள், சேலை கொடுக்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட சேவை விழாவாக நடத்த வேண்டும் என்பது ஆசை. நம்மை பொறுத்த மட்டில் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் இன்னும் அதிக அங்கீகாரம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். 1 கோடி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்று ஒரு இலக்கு.
மத்திய தலைமை எனக்கு 10 மாவட்டங்கள், தென் சென்னையோடு சேர்த்து 11 மாவட்டங்கள் கொடுத்திருக்கிறார்கள். கிருஷ்ணகிரியிலிருந்து நீலகிரி வரைக்கும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற மாவட்டங்கள், அந்த மாவட்டங்களில் உள்ள சுற்றுப்பயணம் செய்து அங்க உறுப்பினர்களை சேர்ப்பதற்காக முயற்சி செய்ய நான் சென்று கொண்டிருக்கிறேன். இன்றைய காலகட்டத்தில் ஆன்மீகம் இல்லாத அரசியல் இருக்காது, அரசியல் செய்யவும் முடியாது. அதனால் நேர்மறையான ஆன்மீக அரசியலை தமிழக அரசு முன்னெடுத்து செல்ல வேண்டும். பள்ளி கல்வித்துறையை பொறுத்தமட்டில் பல குழப்பங்களுக்கு அவர்கள் ஆளாகி இருக்கிறார்கள். ஒரு முற்றிலுமான ஒரு சரியான வழிமுறை பள்ளி கல்வித்துறையில் இல்லை. ஆக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இதில் கவனம் செலுத்த வேண்டும். சும்மா இந்த மொழியை படிக்கக்கூடாது, அந்த மொழியை படிக்கக்கூடாது, நாங்க வந்து NEP, நாங்க புதிய கல்விக் கொள்கையை நாங்க ஆதரிக்க மாட்டோம், இந்தியா ஆதரிக்க மாட்டோம், வேறு மொழியை படிக்க மாட்டோம், இப்படி அரசியல் செய்து கொண்டிருப்பதை விட மாணவர்களுக்கு சரியான பாதையை காண்பிக்க வேண்டும் என்பது எனது கருத்து.
அம்மா, ஒரே நிமிஷம். இப்போ அந்த ஆசிரியர்களை இது பண்ணி பனிஷ்மெண்ட் பண்ணியிருக்காங்களே, அவங்க ஏதோ அதிகாரிங்கிட்ட தான் கேட்டிருப்பாங்க. கேட்டுட்டு தான் அவர் மகாவிஷ்ணு வர வச்சிருப்பாங்க.
இல்ல, அந்த ஆசிரியர்களை பணியிட மாற்றம் செய்வதை நான் முற்றிலுமாக எதிர்க்கிறேன். ஏன்னா அந்த தலைமை ஆசிரியை கூட மாணவர்களுக்கு நல்லது சொல்லணும்னு தான் சொல்றாங்க. ஆக நீங்கள் முதலில் அனுமதித்தீர்களா? ஒரு அரசாங்க பள்ளி தலைமை ஆசிரியர் அரசாங்கம் அனுமதிக்காமல் யாரையும் அழைத்திருக்க மாட்டார்கள். ஆக நீங்கள் அவர்களை பலியக்கடை ஆக்குகிறீர்கள் என்பதுதான் எனது கருத்து. ஆசிரியர்களின் பணியிடை மாற்றம் என அவர்கள் வந்து அந்த மாணவர்களோடு ஒன்றி பழகி அவர்கள் அந்த மாணவர்களின் மேம்பாட்டிற்காக அவர்கள் பணியாற்றி இருக்கிறார்கள். ஆக அவர்களை நீங்கள் பணியிடை மாற்றம் செய்வது மாணவ மாணவிகளின் அக்கறைக்கு எதிரானது என்பது எனது கருத்து.
ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவர்கள்லாம் வந்து ஆசிரியர் காலை கழுவி இது பண்ணாங்களே, அது எப்படி பாக்குறீங்க?
கால கழுவுல அது பாத பூஜை. நம்ம சொல்றதுலே ஒரு நம்ம உன் பாதம் தொட்டு அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, பாதம் தொட்டு வணங்குறதுன்றது. அதனால மாதா, பிதா, குரு, தெய்வம் இவங்க எல்லாருக்குமே பாத பூஜை செய்யலாம்.
அதை அன்பில் மகேஷ் அமைச்சர் வந்து அதை வன்மையாக கண்டிக்கிறாரு.
அதனால
அதை.
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அவரு பாத பூஜை செய்வது நம் கலாச்சாரத்தோடு கூடியது, இதை அனுமதிக்க வேண்டும் என்பது எனது கருத்து.